வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட 2ஆம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 11வது வினாவாக வந்த வட்டம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. உங்களுக்கு அதனால் ஒரு கற்றல் ஒன்று அந்த இடத்துல நடக்கும். நீங்கள் செய்துட்டு வர்றதுக்கும் செய்யாமல் பார்க்குறதுக்கும் இடையில ஒரு சின்ன வித்தியாசம். செய்து பார்த்துட்டு வரும்போது ஒரு கற்றல் நடக்கும். ஒருவேளை நீங்கள் செய்யலையேண்டா வீடியோவோடு சேர்ந்து கூட நீங்கள் செய்து கொண்டு வரலாம். வீடியோவுக்கு கொஞ்சம் முன்னுக்கு விடையெடுத்தால் கூட அது கூட உங்களுக்கு சரி என்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் பதிவிடுங்க. கேத்திர கணித கேள்விகளுக்கு மட்டும் எங்களால் புள்ளித்திட்டம் சொல்ல முடியாது. மற்றபடி அனைத்து வினாக்களுக்கும் புள்ளித்திட்டம் சொல்லப்பட்டிருக்கும். உங்களுக்கு அந்தந்த வீடியோக்கு கீழே உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத நீங்கள் பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களுடைய தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். இந்த வீடியோவே உங்களுக்கு பிரியோசனமாக இருக்குண்டா கட்டாயம் என்னுடைய வகுப்பும் பிரியோசனமாக இருக்கும். அதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறதுக்காகவும் உங்களுக்கு ஏற்படுற ஒருவேளை பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை zoom கிளாஸ்லையும் போட்டு தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஒரு கற்றலுக்கான ஒரு மேலதிக வழியாகவும் இருக்கும். அந்த அடிப்படையில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்ன கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வட்டம் தொடர்பான நிறுவல் பொதுவாகவே ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த கணக்கு எப்படியோ தெரியாது. போன வருஷம் கொஞ்சம் வட்டம் தொடர்பானது கஷ்டமாக போய் போன ஃபைனல் பேப்பரில், மற்றது ஈஸியாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னும் நாங்கள் அதுக்கு முழுசாக படிக்க முடியலை. தேர்ட் டேர்மில் வட்டம் தொடர்பானது இன்னும் படிக்க கிடக்கு. அதுவும் படிச்சிட்டோம்னா தான் இந்த கேள்வி முழுமையாக ஃபைனல் பேப்பரை செய்கிறதுக்கு கிட்ட போகலாம். இப்போதைக்கு 10ஆம் ஆண்டு வட்டம் தான். ஏன்னா இது செகண்ட் டேர்ம் பேப்பர். தேர்ட் டேர்மில் தான் எங்களுக்கு 11ஆம் ஆண்டு வட்டம் இருக்கும். ஸோ அதையும் படித்த பிறகு தான் நாங்கள் இந்த கேள்வியை முழுசாக அணுகலாம். 11வது கேள்வி, ABCD எனும் புள்ளிகள் ஓவை மையமாக கொண்ட வட்டத்தின் அமைந்துள்ளது. வட்டத்தில் அமைஞ்சிருக்குன்னா நாங்கள் பிறகு படத்தில் கொஞ்சம் உள்ளே இருந்தாலும் நாங்கள் கேட்கக்கூடாது, அது வட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. விட்டம் ஏபியும், விட்டம் ஏபி மாறி சொல்லியிருக்கா, விட்டம் ஏபியும் என்று மாறி சொல்லியிருக்கு. அது உங்களை விளங்குது. விட்டம் ஏபி இல்லை, விட்டம் என்னடா டிபியும், விட்டம் டிபியும் நான் ஏசியும் ஒன்றுக்கொன்று செங்குத்தானதாகும். ஸோ இந்த கோணம் செங்கோணம். ஒரு நானுக்கு விட்டமண்டேக்கு அது மையத்தினூடாகத்தான் வரும். ஸோ மையத்திலிருந்து வரைந்த செங்குத்து நான் தொடர்பான தேற்றம் அந்த நாணை இருசம கூறிடும்.
ACB என்ற கோணத்தை ACB, அப்போ நாங்கள் இந்த CB என்ற கோட்டை நீட்ட வேண்டியிருக்க போது ACB என்ற இந்த கோணத்தை X என கொண்டு, அந்த கோணம் எக்ஸ் என கொண்டு காரணங்காட்டி கீழே உள்ள கோணங்களின் பெருமானங்களை காண்க. இப்போ எனக்கு உண்மையாக இதுலேயே செய்கிறது, இதுலேயே செஞ்சுட்டு போகலாம். ஏன்னா இதில் படத்தில் தரவையத்தை சொல்லி எந்த ஒரு இடமும் இல்லை. ஆனால் இப்போ வர்ற கேள்விகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் தரவுகளை குறித்து காட்ட சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த கேள்விக்கு தேவையற்றது நான் குறித்து காட்ட போகிறேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு கேள்வி உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு வட்டம் கீறி கொஞ்சம் பெருசாக கீறினா தான் பிள்ளைகள் நாங்கள் கேள்வியை இன்னும் தெளிவாக செய்யலாம். குட்டியாக கீறி போட்டு கேள்வியை தெளிவாக செய்யலாம். ஒரு வட்டம் கீறி ஒரு விட்டம் ஒன்று வருது. அந்த விட்டத்துக்கு நான் ஒன்று செங்குத்தான நான் ஒன்று போகுது. இதுதான் படம். அந்த விட்டம் இந்த நானுக்கு பேர் ஏ, இதில் பி அந்த ஓர்டரில் போட்டிருக்கு. ABCD என்பது வட்டத்தில் இருக்குது. டிபி என்ற வட்டமும் ஏசி என்ற நானும் ஒன்றை ஒன்று செங்குத்தில் இடைப்பட்டது. வட்டத்தின் மையம் ஓ. இதில் முதலாவது தரவு சொல்லுவது நாங்கள் அதில் ஒரு விஷயத்தை நேரடியாக குறித்து கொண்டோம். என்ன, மையத்திலிருந்து வட்டத்தின் நாணுக்கு வரைந்த செங்குத்து நாணை இரு சம கூறிடும். இது நிறுவையில் நாங்கள் ஒரு லைன் எழுதி காட்ட வேண்டி வரும். பிறகு தேவைப்படுற சந்தர்ப்பத்தில் நாங்கள் எழுதி காட்ட வேண்டி வரும். அதை விட இதில் ஒரு கோணத்தை எக்ஸ் என்று சொல்லியிருக்க எதுன்னா சி கோணத்தை, எது ACB கோணத்தை எக்ஸ் பாகை அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த எக்ஸ் சார்பாக கணிக்க சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு நான்களும் இடைவற்ற புள்ளிக்கு பேர் தந்திருந்தது இ. அதை நான் குறிக்கல அந்த படத்தில், இப்போ அதை குறிச்சிடுறேன். இந்த கோணம் வந்து இந்த புள்ளி வந்து இ. முதலாவது கேள்வி எதுண்டாடா, ஓ கோணம் AOB கோணத்தின் பருமன் கேள்வி வருது. AOB முதலாவது இணைக்கணும். AOB வேணுமெண்டா AOB இணைக்கணும். AOB கோணத்தின் பருமன் கேள்வி வருது. இந்த கோணம் எத்தனை பாகை எக்ஸ் சார்பாக. இங்க கேட்கிற கோணம் இங்கே இருந்து ஏயிலிருந்தும் பியில இருந்தும் வட்டத்தின் மையத்தில் எதிரமைத்த கோணத்தை கேட்கிறீங்க. மையத்தில் எதிரமைத்த கோணம் வேணுமெண்டா அது பரிதியில் எதிரமைத்த கோணத்தின் டபுள் மடங்கு. ஏயிலிருந்தும் பியிலிருந்தும் பரிதியில் எதிரமைத்த கோணம் சியில எதிரமைக்கப்படுது. அந்த கோணம் பி என்றா இது அது இந்த ரெண்டு, அந்த கோணம் எக்ஸ் என்றா அந்த இந்த ரெண்டு மடங்கு, இது 2x. So நாங்கள் நேரடியாக தான் சொல்ல போகிறோம். ரோமல்லக்கம் ஏ பகுதியில் ரோமல்லக்கம் உண்டு, இல்லை நேரடியாக ரோமல்லக்கம் உண்டு. AOB கோணம், AOB கோணம் ரெண்டு மடங்கா இருக்கும் ACB கோணத்தின் ரெண்டு மடங்கா இருக்கும். காரணம் மைய கோணம் பரிதி கோணம், மைய கோணம் பரிதி கோணத்தின் இரு மடங்கு, அதெல்லாம் போடலாம். மைய கோணம் பரிதி கோணம் என்று போட்டாலே அது விளங்கும். ஆகவே இப்போ எங்களுக்கு வர போகிறது AOB என்றது ரெண்டு மடங்கு எக்ஸாக இருக்கும், 2x இருக்கும். படத்தில் குறிச்சு கொள்ளணும், அடுத்த கேள்விக்கு உதவும். ரைட், 2x இருக்கும். ரோமல்லக்கம் 2 ADB கோணத்தின் பருமன் முதல்ல அது எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இணைக்கோணமா ADB கோணத்தின் பருமன் அது ஏயிலிருந்தும் பியிலிருந்தும் டி என்ற பரிதியில இருக்கிற புள்ளியிலே எதிரமைக்கப்படுகின்ற கோணம். ஸோ பரிதியில இருக்கிற கோணம் வந்து ஒரு துண்ட கோணம், சியில இருக்கிற கோணமும் சமன். ஸோ ரெண்டாவது கோணமும் இலகுவாகவே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஏடிபி என்ற கோணம் சமனாக இருக்கும் ஏசிபி என்ற கோணத்துக்கு. இதை சொல்றது ஒரு துண்ட கோணம் என்று சொல்றது, ஒரு துண்ட கோணம். ஆகவே இந்த கோணமும் எத்தனை பாகையாக இருக்க போகுது? ஏடிபி என்ற கோணம் எக்ஸாக இருக்க போகுது. இதை வேற வழியிலையும் செஞ்சிருக்கலாம். இருசம பக்க முக்கோண தேற்றத்தை பயன்படுத்திக்கலாம். ஆரைகள் நீளத்தில் சமன். அந்த அடிப்படையில் இது ஒரு இருசம பக்க முக்கோணம். இது வேறு ஒரு அட்சரம் எடுத்து இந்த கோணமும் இந்த கோணமும் சமனாக இருக்கும். இப்போ ஏ என்று எடுத்திருக்க மட்டுமே எங்களுடன் இது ஏ, இது ஏ, ரெண்டு ரெண்டு எக்ஸுக்கு சமனாக இருக்கும் புறக்கோண தேற்றம். ஸோ ஏ சமன் எக்ஸ் என்று வரும். அது தேவையில்லாதது, கொஞ்சம் வேகமாகவே போடலாம். ஒரு துண்ட கோணம் ரெண்டு வழியில செஞ்சிருந்தாலும் சரி, அதில் பிழை இல்லை, அதை தான் சொல்ல வரேன். மூன்றாவது கேள்வி, BAD கோணம், BAD கோணம், BAD. அப்போ நாங்கள் நினைக்கத்தான் வேணும். BAD கோணம் யாருன்னு பாருங்க. இது ஒரு பரிதியில எதிரமைத்த கோணமாக யோசிப்போம். எங்கே இருந்து எதிரமைக்கப்பட்டிருக்குண்டா? டியிலிருந்தும் பியிலிருந்தும். டிபி அப்படின்றது விட்டம், விட்டத்தால் எதிரமைத்த கோணம் செங்கோணமாக காணப்படும். ஸோ நேரடியாக BAD கோணம் 90 பாகை. அதுக்கான காரணம் அரைவட்ட கோணம் செங்கோணம், அரைவட்ட கோணம், அவ்வளவும் போதும், சிம்பிளாக முடிஞ்சு. அவ்வளவுதான் பிள்ளைகள், நாங்கள் கணித்தல் அதில் செஞ்சிட்டோம். அடுத்தது தான் இங்கே நிறுவல் வருது. முக்கோணி இதில் ரோம இலக்கம் 1ல் ஏபிசி நாங்கள் பிள்ளையாக போட்டு கொண்டு போகிறோம். என்ன வினாத்தாள் வினா இலக்கங்கள் கவனம் பிள்ளைகள். அப்புறம் அதில் தவறு போயிருந்தோம்டா நாங்கள் நிறைய பிள்ளை விட்டுருவோம். இது ஏ கேள்வி, அதில் இது பி கேள்வி, அதில் இது சி கேள்வி. இப்போ தான் ரோம இலக்கம் 2 கேள்வி வருது. ரோம இலக்கம் 2ன்னா ஒரு முக்கோணத்தை இருசம பக்க முக்கோணம் என்று காட்டட்டுமா? முதல்ல அது இந்த முக்கோணம்ன்றதை கண்டுபிடிப்போம். ஏபிசி என்ற முக்கோணம், ABC ABC என்ற முக்கோணம் ஒரு இருசம பக்க முக்கோணம் என்று காட்டட்டுமா? ஒரு முக்கோணம் இருசம பக்க முக்கோணமாக இருக்கிறதுக்கு ரெண்டு பக்கம் சமனாக இருந்தால் இருசம பக்க முக்கோணம். அதை விட ரெண்டு கோணம் சமனாக இருந்தாலும் இருசம பக்க முக்கோணம். இப்போ இந்த ரெண்டு கோணம் சமன் என்று காட்டலாம். இதை விட பல வழி இருக்க பிள்ளைகள். முக்கோணம் ஒருங்கி செய்வுகளால் கொண்டு வரலாம். இந்த முக்கோணத்தையும் இந்த முக்கோணத்தையும் ஒருங்கி செய்ய வச்சும் ரெண்டு பக்கம் சமன் என்று காட்டலாம். கோணம் அதுதான் இலகு, வேற வழி கோணம் சமன்லையும் காட்டலாம். ரெண்டு முக்கோணத்தையும் ஒருங்கி செய்ய வச்சு நாங்கள் வருவோம். ஸோ அந்த அடிப்படையில் ஏஇ இந்த கோணம் இப்போ 90 பாகை அப்படின்றது எங்களுக்கு தேவைப்பட போகுது. இது 90 பாகையாக இருக்கிறனாடி இந்த 4 கோணமும் செங்கோணம், பக்கம் கோணம் பக்கம் என்ற அடிப்படையில் ஒருங்கி செய்ய போகுது. இந்த கோணத்தை எக்ஸ் சார்பாக கண்டீங்கன்னா வேலை முடிஞ்சது பிள்ளைகள். எக்ஸ் சார்பாக காண்றதுக்கு எதுவும் வழி கொண்டு பாருங்க கூட. பியிலேருந்தும் சியிலேருந்தும் பரிதியில் எதிரமைக்கிற கோணம், பியிலேருந்தும் சியிலேருந்தும் எந்த கோணமும் எதிரமைக்கிற மையத்தில் எதிரமைக்கிற கோணமும் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. இது எக்ஸ் நாடி இது 90 மைனஸ் எக்ஸ் அப்படி தெரியல என்ன இருக்கு, சுத்து வழி ஒன்று இருக்கு.
ஒரு சுத்து வழி இருக்குது, பட் நாங்கள் முக்கோண ஒருங்கிசைக்குள்ளால போயிடுவோமே நேர. முக்கோணி AEB முக்கோணி BCE இல் சமனான ஆக்களை கதைப்போம். முதலாவது AE என்ற பக்கம் சமனா இருக்கு CE என்ற பக்கத்துக்கு தரவு. அதே மாதிரி இந்த AEB என்ற கோணம் சமனா இருக்க போது CEB என்ற கோணத்துக்கு ஏன் சமனா இருக்க போதுன்னா ரெண்டு பேரும் 90 பாகையா இருக்க போறியும். ஏன் 90 பாகையா இருக்கண்டா, வட்டத்தின் நாணுக்கு மையத்திலிருந்து வரைகின்ற அது தரவு, செங்குத்துன்றது தரவு. அதுதான் எங்களுக்கு முதலாவது தான் நாங்கள் தரவு கிடையாது, இதுதான் தரவு. முதலாவது தரவு கிடையாதுடா. முதலாவது நாங்கள் தேற்றம் ஒன்றை பயன்படுத்தினாங்கள், அந்த தேற்றத்தை எழுதினா போதும். என்ன தேற்றம்? வட்டத்தின் நாணுக்கு நானொன்றின் நடுப்புள்ளியையும் மையத்தையும் இணைக்கும் கோடு அண்ணானை இருசம கூறிடும். வட்டத்தின் நான் தொடர்பான தேற்றத்தால் தான் அது சமன் என்று சொல்லிக்கோ நேரடியாக சொல்லிட்டோம். அதனாடி அதை நாங்கள் ஒரு நிறுவி போட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த EB என்ற கோடு ரெண்டுக்கும் பொதுவானது. BE என்ற கோடு இங்கேயும் இருக்கு அங்கேயும் இருக்கு, பொது. வட்டத்தின் நான் ஒன்றிற்கு மையத்திலிருந்து வரைகின்ற செங்குத்து இந்த அளவுத்தையும் கருதப்போ ஒரு இது நான் எது பாருங்க காட்டுறேன்னா, இது நான், இந்த நான் ஏசி என்ற நானுக்கு இது மையத்திலிருந்து வரைகிற கோடு. அதன் விட்டந்தன்று சொல்லியிருந்தாலும் மையத்துக்குள்ளால தானே வருது. மையத்திலிருந்து வரைகிற கோடு, மையத்திலிருந்து வரைகின்ற செங்குத்து அந்நாணை இரு சம கூறுடும். அந்த தேற்றம் தான் இதுல. ஒழுங்கா எழுதணும் பிள்ளைகளா, நான் எழுதுற மாதிரி எழுதக்கூடாது. அந்நாணை இரு சம கூறுடும், இது பொது. ஆகவே இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி செய்ய போகுது. ஆகவே முக்கோணி ABC ஒருங்கி செய்யும் முக்கோணி BCE. காரணம் பக்கம் கோணம் பக்கம் என்ற நிபந்தனையில் ஒருங்கி செஞ்சா ஏபி என்ற பக்கம் பிசி என்ற பக்கத்துக்கு சமனாக இருக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு பக்கமும் சமனாக இருக்கிறதால இந்த முக்கோணம், ஏன்னா எங்களுக்கு முக்கோண ஒருங்கிசைவின்படி நாங்கள் ரெண்டு பக்கமும் சமன் என்று சொல்லிட்டோம். ஆனால் கேள்வி எங்களுக்கு இது இருசம பக்க முக்கோணம் என்று தான் காட்ட சொன்னது. ஆகவே முக்கோணி ஏபிசி ஓர் இருசம பக்க முக்கோணி ஆகும். இப்போ இருசம பக்க முக்கோணி என்று சொல்றதால எனக்கு எந்த விதத்தில் பிரயோசனமாக இருக்கும்? இதை சுற்றி வந்திருக்கோம், சரி, அந்த சுற்றி வந்துட்டு தானே அது இருசம பக்க முக்கோணி என்று சொல்றதால எந்த விதத்தில் பிரயோசனமாக இருக்குமெண்டா, ஒரு இருசம பக்க முக்கோணத்தில் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். ஸோ அந்த அடிப்படையில் எனக்கு தேவைப்படலாம் இந்த கோணம் எக்ஸ்ன்றது தேவைப்படலாம். இங்கே தேவைப்படுதோ தெரியலையா? ரைட், அதை பயன்படுத்துகிறோம். அடுத்தது இங்கே அடுத்த கேள்வி, ADB என்ற கோணம், ADB, அதாவது இந்த எக்ஸ் என்ற கோணம், ADB என்ற கோணம், நாங்கள் எக்ஸ் என்று தானே போட்டு வச்சுக்கோம். ADB என்ற கோணம் BDC என்ற கோணத்துக்கு சமன் என்று காட்டிடுவோம். BDC, அப்போ அதை இணைக்க வேண்டியிருக்க போகுது. ADB என்ற கோணமும் BDC என்ற இந்த கோணமும், அப்போ இங்கால இருக்கிற வரையும் எக்ஸ் என்று காட்டிட்டோம்டா வேலை முடிஞ்சு. அது ஏற்கனவே எக்ஸ் தானே, இவரையும் எக்ஸ், குட் மார்னிங், இவரையும் எக்ஸ் என்று காட்டிட்டோம்டா வேலை முடிஞ்சுது. இவரை எக்ஸ் என்று காட்டுறதுக்கு என்ன வழி இருக்கு? இவர் யார்? இந்த டியில எதிரமைக்கிற கோணம் எங்கே இருந்து? பியில இருந்தும் சியில இருந்தும் எதிரமைக்கிற கோணம். இதை வேற மாதிரியும் சொல்லலாம். இங்கே முக்கோண ஒருங்கி சேவை பயன்படுத்தலாம், அது தேவையில்லை. முக்கோண ஒருங்கி சேவையும் பயன்படுத்தலாம், சிம்பிளா முடிஞ்சிடும் பிள்ளைகள். அப்படியும் வந்தாலும் சரி. ஆனால் இங்கே எதிர்பார்க்கப்படுவது இந்த இருசமபக்க முக்கோண தேற்றத்தை பயன்படுத்தி இந்த கோணமும் இந்த கோணமும் சமன். ஏன்? ஒரு துண்ட கோணம். அதுக்கு முன்னுக்கு நான் இது எக்ஸ்ன்றதுக்கு ஒரு காரணம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ வினா இலக்கம் 3 தானே பார்ப்போம். அதுக்கு முதல்ல நாங்கள் என்ன சொல்ல வேண்டியிருக்கும்னா இந்த கோணமும் எக்ஸ் என்று சொல்லணும். அது ஒரு திரும்ப எழுதி போட்டு போவோம். ஏபி என்ற பக்கம் பிசி என்ற பக்கத்துக்கு சமனாக இருக்கு, நிறுவப்பட்டது. ஆகவே அந்த அடிப்படையில் ABC என்ற கோணம் BCA என்ற கோணத்துக்கு சமன். மாறி எழுதிட்டேன்டா, சொன்னது சரி. அந்த அடிப்படையில் BAC என்ற கோணம் BCA என்ற கோணத்துக்கு சமன். ஏற்கனவே இது எக்ஸ், ஆகவே இது சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். அந்த அடிப்படையில் BAC என்ற கோணமும் எங்களுக்கு எக்ஸ் பாகை அப்படின்னு வந்து சேரப்போகுது. இது எக்ஸ் என்றா, ஆனால் பிரேக் பண்ணி சொல்றேன், BAC என்ற கோணம் என்னத்துக்கு சமன் என்றா BDC என்ற கோணத்துக்கும் சமன். BDC என்றது மேலே இருக்கு இந்த கோணம். ஏனென்றா இது ரெண்டும் சமனாக இருக்கிறது என்ன, பியிலேருந்தும் சியிலேருந்தும் பரிதியிலே எதிரமைக்கப்படுகின்ற கோணம் ஒரு துண்ட கோணங்கள். ஆகவே இந்த கோணமும் 6 மணி ஆகுது. BDC என்ற கோணம் எக்ஸ் பாகை, இதுவும் எக்ஸ். ஏற்கனவே இது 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 வந்து ஒரு துண்ட கோணத்துக்குள்ளால வந்துட்டோம். ஆனால் நாங்கள் ஏற்கனவே அவரையும் எக்ஸ் என்று தான் எடுத்து வச்சிருந்த நாங்கள். ஆர் இந்த கோணம் ADBயையும் எக்ஸ் என்று தான் எடுத்திருந்த நாங்கள். ADB கோணமும் எக்ஸ், நாங்கள் அது நிறுவப்பட்டது, ஏற்கனவே ஒரு கணக்குக்கு நிறுவினாங்கள். ஆகவே BDC என்ற கோணமும் ADB என்ற கோணமும் ஒன்றுக்கொண்டு சமன். நிறுவ சொன்னது அதைத்தான், ஆனால் மாறி நிறுவியிருக்கோம். ADB BDCக்கு சமன், நாங்கள் மாறி நிறுவிருக்கோம். அதை நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டிருந்தா என்ன நல்லந்தான். ரைட், இதுவும் தான் பிள்ளைகள். கேத்திர கணித கேள்விகளுக்கு புள்ளி திட்டம் சொல்றது கஷ்டம் பிள்ளைகள்.